அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல, அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் த்ரீ B H K apartments.
வீட்டிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீர்வளத்துறையினுடைய சார்பிலே இங்கே சுத்திகரிப்பு நிலையத்தோடு கூடிய இந்த ஓட்டக்குளத்தை தூர்வாரி புதுப்பித்து புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நீராதாரம் கிடைக்கும்படியான வசதி வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கான துவக்க பூமி துவக்க பூஜை இப்பொழுது நடைபெற்றது. அது நானும் மாண்புமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சகோதரர் மெய்யநாதன் அவர்களும், அதேபோல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துராஜா அவர்களும், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சகோதரர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகள், அதேபோல நம்முடைய ஆர்டிஓ உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், மாநகர மேயர், துணை மேயர் உள்ளிட்ட மாநகர மாநகராட்சியினுடைய ஒரு மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், பொதுமக்கள் பங்கேற்றார்கள்.
ஆளுநர் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு எப்படி நான் பார்க்கறேன்?
ஆளுநர் ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு என்பது இந்திய அரசியலிலே அனைத்து மாநிலங்களுடைய ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும். என்று சொன்னால், ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக அனுப்பப்பட்டு மாநில அரசுக்கு உதவியாக இருக்கக்கூடியவரே தவிர அவர் உபத்திரவம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நிலைப்பாடு. அதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. ஆளுநருக்கு இதுவரை as soon as possible என்கின்ற வார்த்தை தான் இருந்தது. ஒரு கோப்பு அனுப்பப்பட்டால் அதற்கு இப்பொழுது கால நிர்ணயம் ஒரு மாதம் அல்லது மூன்று மாதத்துக்குள் விளக்கங்கள் கேட்டு முதல் தடவை அனுப்பப்படுகிற மசோ மசோதாவின் மீது முடிவெடுக்க வேண்டும். இரண்டாவது தடவை அனுப்பப்படுகிற மசோதாவின் மீது உடனடியாக முடிவெடுக்கப்பட வேண்டும். அதிலேயும் சந்தேகங்கள் இருந்தால் அதிகபட்சம் ஒரு மாதம். ஆக ஒரு டைம் லிமிட். இந்திய அரசியல் வரலாற்றிலே அனைத்து ஜனநாயகத்திலே அனைத்து மாநிலங்கள், எதிர்க்கட்சி ஆளுகிற அனைத்து மாநிலங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல முதலமைச்சர் அவர்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாக பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய உரிமையை நிலைநிறுத்தி தந்திருக்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அமித்ஷா
தம் தமிழக முதலமைச்சர் கர்நாடகா கேரளா முதலமைச்சர் கொஞ்சி குழாவுறாரு, முல்லைப்பெரியார் குறித்தோ காவிரி குறித்தோ பேசுவாரான்னு கேட்டிருக்காரு.
ஏங்க, ஏற்கனவே இவர் வளைஞ்சி நெளிஞ்சி பாரதிய ஜனதா கட்சியோடு ஒன்றியத்தில் இருந்த பொழுது அவர்களோடு கொஞ்சி குழாவினார். அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக போராட்டங்கள் நடத்தினார். ஏனென்று சொன்னால், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போகின்ற சூழ்நிலையிலே மேலவையிலே அவருக்கு மெஜாரிட்டி இல்லை என்பதற்காக அதை காப்பாற்றுவதற்காக கூச்சலிட்டு நாடாளுமன்ற மேலவையையும் நாடாளுமன்றத்தையும் முடங்கச் செய்தார். அப்படியெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு உதவி செய்த, ஒத்துழைப்பு நல்கிய, எதற்குமே நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் இந்த காலத்திலே அதையெல்லாம் பெற்றிருக்கலாமே, அதை விட்டுவிட்டு இப்பொழுது நம்மீது பழிபோடுகிறார்.
யார் செய்யணும்? ஒன்றிய அரசு செய்யணும். ஒன்றிய அரசோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரே அரசு அன்றைக்கு தமிழ்நாடு அரசு தான்.
அமித்ஷாவோட வருகையை நம்ம எப்படி சார் பார்க்கணும்? தேர்தல் கூட்டணி தொடர்பாக எல்லாம் தமிழ்நாட்டு டுவெண்ட்டி இல்ல இல்ல டுவெண்ட்டி இல்ல
சார், அது அவங்க கட்சி விவகாரம், இதை பற்றி நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கோம். எங்கள் க கூட்டணி வலுவாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறோம். மல மக்கள் நலத்திட்டங்களை முன்வைத்தால் போதும். அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே, தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிற அரசு தளபதியினுடைய அரசு. இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான மனநிலையும் மக்களிடத்திலே கிடையாது.
இல்ல பிஜேபி சார்பா
ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத ஒரு அரசை எங்களுடைய முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார்.
பிஜேபி சார்
சார் திமுக
அப்படின்னு மோடி சார் சொல்லியிருக்காங்க.
அதாவது அவங்களுக்கு வந்த நிதி எவ்வளவு, கொடுத்த நிதி எவ்வளவு, இதை ரெண்டும் வெளியே வெளிப்படையாக சொன்னாங்கன்னா அப்போ மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்கிறாரு, எங்கள்கிட்டேருந்து எவ்வளோ வாங்கினீங்க? இன்றைக்கு உங்களுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலையிலே உங்களுடைய வருவாய் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது பன்மடங்கு, அதற்கு ஏற்றாற் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுப்பதைப் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? மராட்டியத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் கொடுப்பதைப் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். கணக்கை தர சொல்லுங்கள். நாங்கள் எந்த இடத்திலும் வந்து அதற்காக பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழகம் ஒட்டு மொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது என்பதை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும். அவர்கள் வேண்டுமென்றால் வார்த்தைக்கு சொல்லலாம், நாங்கள் வந்து அள்ளி கொடுத்தோம் என்று. நீங்கள் அள்ளி கொடுக்கவில்லை, கிள்ளி கொடுத்திருக்கிறீர்கள்.
சார் திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்போ பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. துரைமுருகன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இல்ல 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 அந்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர, எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும்.
இல்ல இல்ல கேஷ் இல்ல கேஷுவலா பேசுறதுங்கிறது வேற, இந்த மாதிரி மேட்டர் பேசுறதுங்கிறது ஏத்துக்கக்கூடியதா இருக்கா?
அப்படித்தான்.
ஒரு சீனியர் மினிஸ்டருங்கிற முறையில நீங்க
அதை பற்றி எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் தான். நான் வந்து எங்களுடைய சீனியர் மினிஸ்டரை பற்றி கருத்து சொல்கிற உரிமை எனக்கு கிடையாது.
இல்லை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க நடவடிக்கை இருக்கும் இருக்குமா? கட்சி பதவி பறி
இல்லைங்க, அதுதான் எங்கள் அதெல்லாம் வந்து எங்கள் முதலமைச்சர் கட்சித் தலைவர் அவங்க எடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் எதை பற்றியுமே பேசுகிற உரிமை எனக்கு கிடையாது. நான் அதை பேசவும் கூடாது.
ஓகேண்ணே.
திமுக
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சொல்கிறோம், எங்கள்கிட்ட இருக்க ஒரு ஆளை கூட, ஒரு அணியை, ஒரு கட்சியை கூட இழக்க எங்களுடைய தலைவர் தயாராக இருக்க மாட்டார்.
இல்லை கூடுதலாக வந்தால் சேர்த்துக்க இடம் இருக்கா?
இது கூ அதாவது கூடுதலாக அது ஒத்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய சம்மதம் இருந்தால் அங்கே வந்து வருமே தவிர நாங்களாக தனித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம். எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது இன்றைக்கு வலிமையாகவும் பலத்தோடும் அசைக்க முடியாமலும் இருக்கிறது. அதை அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய கட்சி தலைவர் கொண்டு செல்கிறார்.
இல்லை தேமுதிக
அது இந்தியாவுக்கு எந்த மாநில முறைத்தாலையும் இவ்வளவு காலத்துக்கு ஒரு கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய, அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்குது.
பாமகவை பாம
அதான் உடச்சிருவோன்னு அமித்ஷா சொல்றாரு.
அதை உடைக்கத்தான் முடியாது, நொறுக்கவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே.
உடைச்சா நீங்கள் உடைவீங்க தவிர நாங்கள் உடைய மாட்டோம்.
தொடர்ந்து அமித்ஷா வந்து மூணாவது முறையாக வந்திருக்காரு. இப்போ ஏற்கனவே பீகார் போயிட்டு இருந்தார், தமிழ்நாட்டில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் வந்து பண்ணியிருக்காரு. அவங்க அரசியல் சாணக்கியருங்கிற ஒரு பேர் அமித்ஷாக்கு ஏற்கனவே இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு டார்கெட்டை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்னர் பண்ணி பண்ணுறாங்க. அது நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், திமுக எந்த அளவுக்கு பாதகமாக இருக்கும்?
திமுகவுக்கு எந்த பாதகமும் வராது. ஒரு சாணக்கியரை விட மிகப்பெரிய ராஜதந்திரி எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர். அவருக்கு முன்னால் அடிபட்டு போகும். அவருடைய சாணக்கியத்தனமெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.
சார், திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பொன்முடி சார்
அது சொல்லியாச்சு, அதை ஏங்க போயிட்டு
சொல்லிட்டார் சொல்லிட்டார்
அவ்வளவுதானே
பார்க்குறேன்.
அது வந்து அவங்களுக்கு உண்டான வெளிச்சம். எங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கும். ஆளுநர் ஒன்று அவர் ராஜினாமா பண்ணியிருக்கலாம், அல்லது மத்திய அரசு கூப்பிட்டுருக்கலாம். ரெண்டு இல்லை அவர் தொடரலாம்னு நினச்சா தொடரட்டும். இனி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் ஆளுநர் மாளிகைக்கு போக வேண்டியதில்லை. கோப்பை அனுப்பினால் போதும், கையெழுத்தாகி வரும்.
ஆனா அடுத்தடுத்த மசோதாக்கள் என்னென்ன பண்ண போறோம் அடுத்து நீட் தேவையில்லை.
இனிமேல் மசோதாக்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்தாகி வரும். அதுக்கு ஒரு டைம் லிமிட் வந்துருச்சு. இது வரைக்கும் அதுக்கு வந்து டைம் லிமிட் கிடையாது. இப்போ முதல் தடவை நாங்கள் மசோதாவை அனுப்புகிற போது ஒரு மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் சந்தேகங்கள் இருந்தால் மூணு மாதம், அவ்வளவுதான். ரெண்டாம் தடவை வர்ற போது அன்னைக்கே போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சில சந்தேகங்கள் இருந்தால் அதிகபட்சம் ஒரு மாதம்.
இல்லை, இப்போ வந்து நம்ம
ஆக தமிழ் டைம் லிமிட் வந்த பிறகு நாங்கள் அங்கே போக வேண்டியதில்லை. ஆளுநர் ஏதாவது சந்தேகம் கேட்டால் எங்களுடைய செயலர்கள் சென்று பதில் சொல்லுவாங்க.
இப்போ இப்போ வந்து வயசா.